அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். தை மாதம்னாலே அது மிகவும் சக்தி வாய்ந்த மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் தான் தைப்பூச விரதம் வருது. இந்த தைப்பூச வருட விரதம் இந்த வருடம் வருகின்ற நாள் பிப்ரவரி 11, 2025 செவ்வாய்க்கிழமை. தை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நாம தைப்பூசமா கொண்டாடுறோம். இந்த தை மாதத்தில வர தைப்பூசத்திற்கு விரதம் இருப்பவர்கள் தை மாதத்தில் வரும் சஷ்டி மற்றும் கிருத்திகை நாட்களில் முருகப்பெருமானை வழிபடும் முறைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே மாதந்தோறும் வருகின்ற சஷ்டி மற்றும் கிருத்திகை மிகவும் மிகவும் விசேஷமானது. அதிலேயும் இந்த தை மாதத்தில் வருகின்ற சஷ்டி மற்றும் கிருத்திகை விரதம் கடைபிடிக்கும் முறைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்க வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற சஷ்டி விரதம் மிகவும் விசேஷமானது. அதை போலவே மாதந்தோறும் வருகின்ற வளர்பிறை சஷ்டி விரதம் மற்றும் தேய்பிறை சஷ்டி விரதமும் நீங்க கடைபிடிக்கலாம். இன்று வளர்பிறை சஷ்டி விரதம் தை மாதத்தில் வருகின்றது. அதனால் இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தைப்பூசத்திற்கு 48 நாள் 21 நாள் மாலை அணிந்து விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சஷ்டி மற்றும் கிருத்திகை நாட்கள்ல நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். முதல்ல உங்க வீடு ஃபுல்லாவே கிளீன் பண்ணிட்டு, உங்க பூஜை அறையும் கிளீன் பண்ணிட்டு, உங்ககிட்ட இருக்கிற முருகர் போட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா பூக்கள் வச்சு அலங்கரிக்கணும். பூக்களால அலங்கரிச்சதுக்கு அப்புறமா உங்ககிட்ட முருகர் சிலை இருந்தா அந்த முருகர் சிலைக்கு நீங்க அபிஷேகம் செய்து வழிபடலாம். இல்ல உங்ககிட்ட முருகருடைய வேல் இருந்தாலும் அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். பொதுவா வேல் வேறில்லை வேலவன் வேறில்லை என்று சொல்வார்கள். அதனால உங்ககிட்ட வேல் இருந்தாலும் கூட அந்த வேலுக்கும் நீங்க அபிஷேகம் செய்து வழிபடலாம். பொதுவா 3, 5, 7 இந்த மாதிரி எண்ணிக்கையில அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. நான் இன்னைக்கு 3 எண்ணிக்கையில அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நான் இன்னைக்கு தயிர், அடுத்ததா பஞ்சாமிர்தம், சந்தனம் கொண்டு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நீங்க பால், தயிர், தேன், விபூதி, பஞ்சாமிர்தம் இந்த மாதிரியான பொருட்களை கொண்டு நீங்க அபிஷேகம் பண்ணலாம். முதல்ல நீங்க உங்களுடைய வேலை சுத்தமான தண்ணீரால கழுவிக்கணும். அடுத்ததா நீங்க எந்த பொருளை கொண்டு அபிஷேகம் பண்றீங்களோ அந்த பொருளால அபிஷேகம் பண்ணிக்கணும். நான் முதல்ல தயிர் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டேன். அடுத்ததா உங்களுடைய முருகர் சிலை அல்லது வேல் இருந்தா நீங்க எதற்கு அபிஷேகம் பண்றீங்களோ அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு, அடுத்ததா மலர்களால அதற்கு அர்ச்சனை செஞ்சுட்டு கற்பூர ஆராதனை காமிச்சிட்டு மறுபடியும் சுத்தமான தண்ணியில கழுவிட்டு தான் நீங்க அடுத்த அர்ச்சனையை நீங்க பண்ணணும். அதாவது அடுத்த அபிஷேகத்தை நீங்க பண்ணணும். நான் இரண்டாவதா பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்றது ரொம்ப சிறப்பானது. இந்த பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணிட்டு அடுத்ததா வேலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு மலர்களால அர்ச்சனை பண்ணிட்டு கற்பூர ஆராதனையும் காமிச்சிட்டு அடுத்ததா வந்து சுத்தமான தண்ணியில கழுவிட்டு மறுபடியும் சந்தன அபிஷேகம் வந்து பண்றேன். சந்தனத்தை வந்து நீங்க பன்னீர்ல குளிச்சு பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. சந்தன அபிஷேகம் பண்ணிட்டு அடுத்ததா வேலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மலர்களால் அலங்கரிச்சுட்டு தீப ஆராதனை காமிச்சிட்டு நீங்க வேலை வந்து சுத்தமா கழுவி வச்சுக்கலாம். அடுத்து இப்படி வேலை சுத்தமா கழுவி வச்சதுக்கு அப்புறமா நீங்க வேலுக்கு வந்து தீப ஆராதனை காட்டுறீங்க இல்லையா, அதுக்கு வந்து நீங்க சர்க்கோண கோலம் போட்டு அதுல வெற்றிலை தீபம் வச்சு வந்து நீங்க வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. பொதுவா செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இந்த வெற்றிலை தீபம் போடணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதிரி முருகருக்கு மிகவும் உகந்த நாட்களான சஷ்டி மற்றும் கிருத்திகை நாட்களில் நீங்க வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். முதல்ல சர்க்கோண கோலம் போட்டுட்டு அதுல சரவண பவ அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்ததா வந்து நடுவுல ஓம்னு எழுதி உங்களுடைய ஒரு தாம்பூல தட்டு எடுத்து அந்த தாம்பூல தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அடுத்ததா வேல் எடுத்து வேலுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அந்த தாம்பூல தட்டுல வேலை வச்சு அந்த தாம்பூல தட்டை வந்து என்ன அப்படின்னா மலர்களால அலங்கரிச்சு சரவண பவ அந்த ஓம் எழுதியிருக்கீங்க இல்லையா அதோட நடுப்பகுதியில வச்சுட்டு சரவண பவ அந்த இதுல வந்து 6 வெற்றிலை எடுத்து அந்த 6 வெற்றிலையுடைய காம்புகளை எல்லாம் கிள்ளிட்டு அடுத்ததா வந்து 6 வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு நீங்க அந்த 6 வெற்றிலையை வச்சு நீங்க நெய் விளக்கு ஏற்றி நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அடுத்ததா வந்து நீங்க தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி முருகருக்கு வழிபாடு செய்யும் போது நீங்க முருகருக்கு உகந்த பூக்களை வந்து படைக்கலாம். முருகருக்கு மிகவும் பிடித்த சிவர்லி பூக்கள், சிவப்பு நிறமுடைய பூக்கள் அல்லது வாசனை நிறைந்த பூக்களை வந்து நீங்க முருகருக்கு வந்து படைச்சு வழிபாடு செய்யலாம். அது மட்டுமல்ல, இந்த மாதிரி முருக வழிபாடு செய்யும் போது நம்ம கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இந்த மாதிரி முருகருக்கு உகந்த பாடல்களை வந்து நாம படித்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது மட்டுமல்ல, இந்த மாதிரி நாம முருக வழிபாடு செய்யும் போது முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் படைக்கணும். நீங்க ஏதாவது இனிப்பு வகைகளை வந்து நெய்வேத்தியமா செய்து வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், கேசரி இந்த மாதிரி இனிப்பு வகைகள் வந்து செய்யலாம். இல்லைன்னா ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தா அந்த இது வைக்கலாம். இல்லைன்னா பால் தேனும் கூட வைக்கலாம். இந்த மாதிரியான பொருட்களையும் வந்து நீங்க முருகருக்கு வந்து நெய்வேத்தியமா வடித்து வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது நீங்க வந்து என்ன அப்படின்னா உபவாசம் இருக்கிறது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கு, உங்களால உபவாசம் இருக்க முடியும்னா நீங்க வந்து உபவாசம் இருக்கலாம். நீங்க கட்டாயம் உபவாசம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்க 3 வேளையும் உணவு எடுத்துட்டும் கூட நீங்க உபவாசம் இருக்கலாம். அதாவது நீங்க விரதம் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு வேளையாவது நீங்க விரதம் இருந்து நீங்க இந்த சஷ்டி விரதத்தை வந்து நீங்க எடுக்கலாம்.
ஆனால் பெரும்பான்மையோர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காலையிலிருந்தே வந்து உணவு வந்து சாப்பிடாம தான் இருப்பாங்க. உணவு எதுவுமே எடுத்துக்காம இருந்துட்டு நீங்கள் காலையிலேயே வந்து குளிச்சுட்டு சாமிக்கு, அதாவது முருகருக்கு பூக்கள் எல்லாம் வச்சு அலங்கரிச்சுட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலையை வந்து பார்க்கலாம். அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் உணவு எதுவுமே எடுத்துக்காம இருந்து அடுத்ததாக வந்து இரவு வந்து என்ன அப்படின்னா முருகருக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு முருகருக்கு வந்து நெய்வேத்தியமாக பால் படைச்சு அந்த பாலை வந்து நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப முடியாமல் இருக்குது, இல்லை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், அப்போது நம்ம சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் உபவாசமாக இல்லாமல் 3 வேளையும் உணவு எடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த சஷ்டி விரதத்தை வந்து எடுக்கலாம். இந்த தைப்பூசத்திற்கு நீங்கள் 48 நாள், 21 நாள், 11 நாள், 6 நாட்கள் இந்த மாதிரியும் வந்து மாலை அணிந்து வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க முருகருக்கு தை மாதத்தில் வருகின்ற சஷ்டி மற்றும் கிருத்திகை நாட்கள்ல முருக வழிபாடு செஞ்சீங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் டெய்லியுமே கோயிலுக்கு போக முடியலனாலும் கூட சஷ்டி மற்றும் கிருத்திகை நாட்களிலாவது, அதாவது தை மாதத்தில் வருகின்ற சஷ்டி மற்றும் கிருத்திகை நாட்களிலானது முருக வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். அடுத்து இந்த மாதிரி முருக வழிபாடு செஞ்சுட்டு நீங்க முருகனிடம் நீங்க என்ன வேணுமோ அதை வந்து முருகனிடம் கேட்கலாம். உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டியும் இந்த விரதம் இருக்கலாம். உங்களுக்கு நல்ல திருமண வரன் அமையணும், உங்க தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் வேண்டும், உங்க குழந்தைகளுடைய கல்வி, உடல்நிலை எல்லாமே வந்து ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும்னு நினைச்சு இந்த சஷ்டி விரதத்தை வந்து நீங்க இருக்கலாம். அதாவது மாதந்தோறும் வருகின்ற சஷ்டி விரதத்தை வந்து வளர்பிறை மற்றும் தேய்பிறை 2 சஷ்டி விரதமும் கூட நீங்க இருக்கலாம். இந்த மாதிரி நீங்க முருக வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்க தொழிலில் உள்ள தடை, வருமானத்தில் உள்ள தடை, பதவி உயர்வு கிடைப்பதில் இருக்கும் தடைகள் என அனைத்து தடைகளுமே வந்து நீங்கும். நீங்கள் நினைத்த வேலை நினைத்தபடி கிடைக்க நீங்க இந்த விரதத்தை வந்து எடுக்கலாம். அது மட்டுமல்ல, உங்கள் மனதில் நினைத்த காரியம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும்போது முருக வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் நல்ல ஆரோக்கியம் இல்லைன்னா நாம அதை அனுபவிக்க முடியாது. அதனால நல்ல ஆரோக்கியத்தை தரமும் நாம முருக வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி முருக வழிபாடு செஞ்சு நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்வில் வந்து முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்க படிப்படியாக கண்கூடாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.